வாழ்க வளமுடன். நான் உங்கள் சிவா. இன்னைக்கு Unavum Ulagamum நிகழ்ச்சியில சுவையான nandu rasam அல்லது nandu soup எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம சுவையான nandu soup பண்ண போறோம் இன்னைக்கு. இந்த nandu soup பண்றதுக்கு முதல்ல இந்த கால், பெரிய கால் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம தனியாக லேசாக உடைச்சிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த நண்டுக்கு உள்ள உள்ள எசன்ஸ் இறங்குறதுக்காக இந்த கத்தியை வந்து இப்படி மாற்றி வச்சு ஒரு தட்டு தட்டணும். நீங்கள் இப்படி தட் தட்டி இந்த பாருங்க, அந்த ஹோல் விழுந்திருக்கா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல, ஏன்னா இப்படி தட்டி காலை வந்து நம்ம விட்டுட்டோம்னா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். பாருங்க, இப்போ நம்ம வந்து க காலெல்லாம் உடச்சி கழுவி காலை உடச்சி வச்சுருக்கோம்ல, இப்போ அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு என்ன பண்ணணும்னா அதை கொஞ்சம் விரசி ஊற வச்சிருவோம். அது ஊறக்கூடிய ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மசாலா ரெடி பண்ணலாங்க. நான் ஒரு ரெண்டு nandu எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் குடிக்கிற மாதிரி சூப்பு போடுறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து அரை கிலோ கூட ஒரு நாலஞ்சு ஒரு பத்து nandu கூட வாங்கி அதுக்கேற்றவாறு சூப்பு போடலாங்க. ரசம்னையும் சொல்லுவாங்க அல்லது nandu சூப்புனையும் சொல்லுவாங்க. இது வந்து கோல்டாக இருக்கும்போது ஜலதோஷத்துக்கு நல்லது. ரொம்ப அதாவது நம்ம டிசம்பர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி காலகட்டங்களில் வந்து குளிரான ஊட்டி, ஒசூர், பெங்களூர் இங்கோடு இருக்கும் இங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம இப்படி சூப்பு குடிச்சிக்கிறது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்க. இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துருக்குறோம். ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு நம்ம போடுறோம். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் போடுறோம். இந்த பாருங்க, இந்த மூணு நம்ம போட்டு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பவுடர் மாதிரி ஆக்கி வச்சுருக்கோணுங்க. மிளகு, பெருஞ்சீரகம், ஜீரகம் இந்த மூணையும் போட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அது கூட வந்து ஒரு பதினஞ்சு பல்லு நான் வந்து பூண்டு நான் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி நான் போட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தால வந்து அது கூட பாருங்கள் உரிச்சு வைக்க வச்சிருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், அதையும் போட்டு இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பேஸ்ட் மாதிரி அடிப்போங்க. இந்த மாதிரி பேஸ்டாட்டு நம்ம வந்து அடித்து வச்சுருக்கணும். என்னெல்லாம் போட்டிருக்கிறோம், நம்ம வந்து மிளகு, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, அப்புறம் சீரகம், அதை போட்டு முதல்ல பவுடர் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி இவ்வளோத்தையும் போட்டு இப்போ திரும்பவும் பேஸ்ட் மாதிரி இப்போ அடித்து வச்சுருக்கோங்க. பாருங்கள், இப்போ ச சட்டி நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். மண் சட்டியில் பண்ணால் ரொம்ப ருசி வருங்க, அதனால் மண் சட்டியில் பண்ணுவோம். இப்போ சட்டி நல்லா சூடாகி அந்த தண்ணி எல்லாம் காஞ்சிடுச்சு இல்லாமல் இப்போ வந்து ஒரு நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் நம்ம விடுவாங்க. நல்லெண்ணெயில் வந்து நம்ம வதக்கணும், அப்போ தான் ருசி கொஞ்சம் நல்லா வரும். இதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோங்க. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே நம்ம என்ன பண்ணணும், அரைச்சி வச்சிருக்கக்கூடியங்கள அந்த பேஸ்ட்டை போட்டு இதில் கொஞ்சம் வதக்கணுங்க. அப்படியே எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம இந்த நல் நல்ல இந்த அரைச்சி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை அதில் நம்ம போடுவோங்க. இப்படி எண்ணெயில் போட்டு ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த பச்சை மணம் போகக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் அப்படி நம்ம வதக்கணுங்க.
நல்லா கொதிக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம கருவேப்பிலையை போட்டு ஒரு கொஞ்சம் வதக்குவோங்க. வெட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை இப்போ நான் மிக்சியில் போட்டு லேசாக ஒரு அடி அடித்து அது கூட க மிக்ஸ் பண்ணணுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம அடித்த தக்காளியும் இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா கலக்குவோங்க. இது கொஞ்சம் பச்சை மணம் போகக்கூடிய அளவு கொஞ்சம் கொதிக்கணுங்க. பாருங்க, இப்போ வந்து நல்லா அந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு மூணு கப்பு தண்ணி விடுவோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் கலக்கி விடுவோம். இந்த தண்ணி வந்து கொதிக்கணுங்க. பாருங்க, கொஞ்சம் நம்ம உப்பும் போட்டுருவோங்க. பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு வச்சிருந்தோம்ல, அந்த நண்டை எடுத்து உள்ளே போட்டு ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. nandu வேகிறதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் நமக்கு போதும். அதுக்குள்ளே நண்டெல்லாம் வெந்துடும். இப்படி போட்டுட்டு லேசாக கலக்கி விடுவாங்க. ரொம்ப கலக்கக்கூடாது, லேசாக இந்த இது முங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க. சூப்பு வந்து மண்சட்டியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அழகாக வரும். கொஞ்சம் இடம் விட்டு இப்படி கொஞ்சம் அந்த ஆவி போகிறதுக்கு இடம் விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு பத்து நிமிஷம். இப்போ வந்து கொஞ்சம் பெப்பர் பவுடர் நம்ம வந்து போடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய மல்லிக்கீரையும் போடுவோம். போட்டு இப்போ நம்ம இறக்கி வச்சோன்னா சுவையான nandu soup நமக்கு ரெடி ஆயிருங்க. சுவையான nandu soup ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் சூடு லேசாக ஆனோடனே நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடலாங்க. பாருங்க, சுவையான nandu rasam எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து குளிர்காலங்களில் நம்ம ஊட்டி, ஒசூர், பெங்களூர் இந்த மாதிரி, அது மாதிரி நான் வட இந்தியா, காஷ்மீர் இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம போகும்போது இந்த மாதிரி நம்ம சூப்பு குடித்தா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. ஜலதோஷம் இருக்கக்கூடிய நேரம், அதாவது கோல்டு இருக்கக்கூடிய நேரத்துலையும் தொண்டையில சளி இருக்கும் போதும் இந்த மாதிரி nandu soup நம்ம வச்சு குடிச்சோம்னா நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த nandu soup உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக்ஸ் கொடுங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். உங்களுடைய பேரா பேராதரவை எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்கள் சிவா. வணக்கம்.